இந்த திருமணம்ன்றது ஒரு பெரிய விஷயம். இந்த திருமணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழாம் இடம் பார்க்கணும். அதே போல எல்லாரும் வந்து திருமணம்னாலே கலத்திர ஸ்தானத்தை பார்ப்பாங்க. அடுத்ததாக திருமணம்னும் போது ஏழாம் இடத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏழாம் இடத்துல அதிபதி யாருன்னு பார்க்கணும், அவங்களோட அமைப்பை பார்க்கணும். அதே மாதிரி கலத்தரக்காரகன் சுக்கிரனோட அமைப்பை பார்க்கணும். ஏழாம் இடம் மட்டும் பார்க்கக்கூடாது. அதை காட்டிலும் இன்னும் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக எட்டாம் இடத்தோட தாத்பரியத்தை என்னன்றதை கவனிக்கணும். இதை தவிர இரண்டாம் இடம் பார்க்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே திருமணம் பொருத்தம் என்று சொன்னாலே ஒரு பத்து பொருத்தம் இருக்கா அப்படின்வாங்க. பன்னிரெண்டு பொருத்தம் இருக்கு. அந்த பன்னிரெண்டு பொருத்தத்துல தாலி பொருத்தம் முக்கியம். ரஜ்ஜு பொருத்தம் மட்டும் இருந்துட்டு வேற எந்த பொருத்தம் இல்லைன்னா தைரியமா நம்ம வந்து திருமணத்தை வந்து செயல்படுத்தலாம். அதே போல ரஜ்ஜு பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த பெண்ணுடைய ஜாதக அமைப்பு, அந்த ஆணுடைய ஜாதக அமைப்புன்றதை பார்க்கணும். செவ்வாய் தோஷங்கள் இருக்கு, கலத்திர தோஷங்கள் இருக்கு, காலசர்ப்ப தோஷங்கள் இருக்கு. ஒரு பெண் ஒரு வீட்டிற்கு அடியெடுக்கும் போது அந்த வீட்டுடைய குடும்பத்துடைய அமைப்பை வந்து அவளால் பின்பற்றி நடக்க முடியுமா? அல்லது ஒரு மருமகன் நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த குடும்ப பாரித்து தன் மகளை வைக்க முடியுமா? பிஹேவியர் அண்ட் ஆட்டிடியூடு ரொம்ப விஷயம். எல்லாருமே பத்து பொருத்தத்தை பார்த்துட்டு ஓஹோன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு நான் கல்லூரி படிக்கின்ற காலத்தில் ஒரு பேராசிரியர் என்கிட்ட கேட்டாங்க, என் பையனுக்கு வாழை இலை ஜோசியர் மயிலாப்பூர் மூலமாக பார்த்தோம், பொருத்தம் பல பார்த்து தான் அங்கே கல்யாணம் பண்ணோம், ஆனால் கல்யாணம் ஆன ஒரு வருடத்திலே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. நான் தொண்ணூற்றி ஒன்றில் நான் கல்லூரியில் படிக்கின்ற காலகட்டத்தில் அப்போது பல பொருத்தங்கள் பார்த்தும் கூட அந்த கல்யாணம் ஏன் நிச்சயிக்கப்படுகின்றன, ஏன் திருமணம் தடைபடுகின்றன, திருமணம் ஏன் விவாகரத்துக்கு ஆகின்றது ஒரு பெரிய கேள்விக்கு. அங்கே தான் கர்மா நிற்கிறன்றது. அது மட்டும் இல்லை, எத்தனை ஒரே நட்சத்திரத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏக நட்சத்திரம் பண்ணக்கூடாதுன்னு விளக்கிடுவாங்க. எத்தனையோ பேர் ஏக நட்சத்திரம் பொருந்தி கல்யாணம் பண்ணி எண்பத்தஞ்சு வயசு தொண்ணூறு வயசு வாழ்வாங்க வாழ்ந்து பேரம் பேத்தி பெற்றவங்கன்னா இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு நட்சத்திரம் தெரியறது நம்ம சொல்கிறோம். எத்தனையோ கிராமத்தில் இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்குன்னா அந்த காலத்து நட்சத்திரமே தெரியாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, பெயரை வச்சு ராசி பொருத்தம் பார்க்குறேன், ராசி ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, இல்லாட்டி தெய்வத்துக்கிட்ட உத்தரவு கிட்ட செய்வாங்க. அங்கே தான் நிற்கிறது கர்மா, அங்கே தான் வேலை செய்யணும். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, எங்கள் வீட்டுக்கு உறவு சம்பந்தப்பட்டவங்க அடிக்கடி வந்துட்டே இருப்பாங்க. தாய் மாமனா தன் வீட்டில் இருக்கின்ற சகோதரி மகனுக்கு அவங்க வந்து ஜாதகம் பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் சகோதரி குடும்பத்தில் வந்து அவங்க நிச்சயம் மட்டும் முறை பொண்ணுன்னா மனசுக்குள்ள நினச்சிட்டு அதுக்காக தான் வேண்டுதல் நிறைவேற்றி கொண்டே இருந்தது. எதேச்சியா ஒரு நாளைக்கு என் வீட்டில் இருக்கின்ற பல மாதங்கள் வரும்போது கூட அந்த மகனுடைய ஜாதகம் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் எதேச்சி என் வீட்டில் அந்த தாய் மாமன் இருந்து கொண்டு வரவேற்பறையில் பேசி கொண்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பில் பார்த்தீங்கன்னா தொலைபேசி அழைப்பில் வந்து ஒரு ஜாதகம் பொருத்தம் அனுப்புகிறாங்க. உடனே நான் அங்கே இருக்கிறேன். என்னவோ தோணுது, என்ன தெரியும் வரவேற்பில் இவ்வளோ பெரிய சமயபுரம் அம்மா பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த அம்மனோட உத்தரவு கிடைக்கிறது. நான் உடனே சொல்கிறேன், ஆனால் இந்த இந்த ஜாதகத்தை எடுங்க, இந்த பொண்ணு தான் இந்த பையனுக்கு வரணும் அமைய போகிறது. என்னம்மா சொல்கிறேன்னு கேட்டார். இல்லை, இது வரைக்கும் எத்தனையோ ஜாதகம் பார்த்துருப்பீங்க, முறை பொண்ணு கூட அமையும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எனக்கு இந்த அம்மனுடைய உத்தரவு, இந்த மகனுக்கு இந்த மகள் தான் உத்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடு நம்ம எதுக்கு அம்மனுக்கு உத்தரவு கொடுத்தாலும் உடனே அப்பதான் நான் வாங்கி பார்க்குறேன். பல மா வருடங்களாக வராங்க, அவங்க வீட்டுக்கும் பல முறை போயிருக்கேன். ஆனால் எனக்கு ஜாதகம் பார்க்கணும்னு தோணினது கிடையாது. ஆனால் அன்னைக்கு ஜாதகமும் பொருத்தம் பார்த்துட்டேன். பொருத்தமும் ரொம்ப அவ்வளோ அழகாக அமைஞ்சிருந்தது. ஆனாலும் ஒரு இடர்பாடு இருந்தது எனக்கு. அதை சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது, இதை ரெண்டு பேரும் பரிகார பூஜை பண்ணணும், நீங்கள் அவங்க சம்மந்தப்பட்ட ஜோ ஜோசியரே கேட்டு பாருங்கள். அதே போல் அவரும் பிரபல தொலைக்காட்சியில் இருக்கார், அங்கே இருக்க புகழ்பெற்ற ஜோதிடர்களையும் அவங்க கேட்டிருக்காங்க. இது இந்த நடந்துட்டுருக்கு, இதை சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த பெண்ணுக்கு அமையணும். அப்போ நான் சொல்கிறேன், இந்த பெண் வீட்டோட ஒரு பெண் தெய்வம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்க தெரு எல்லையிலேயே ஒரு அம்மன் இருக்காங்க, அது உண்மையான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கன்னு. அவர் எதேச்சியாக பொன்பாக்கு வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணும்போது உங்கள் வீட்டு பக்கத்து ஏதாவது கோயில் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமாம், தெருவீதி அம்மன். நான் தெருன்னு சொல்கிறேன் பாருங்க, அந்த அம்மன் பேர் எத்தனையோ அம்மன் இருக்கலாமே, தெருவீதி அம்மன் சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், அந்த தெருவீதி அம்மனை நினச்சிட்டு இந்த இதை இதை வந்து செயல்படுத்துங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எத்தனையோ தடைகள் இடர்பாடுகள் எல்லாம் இருந்த போதும் சமயபுரம் அம்மா என் உடம்புல வாக்கு கொடுக்குறாங்க, எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த மகளுக்கு இந்த மகன்தான் திருமணமாகிறது, இதுதான் உறுதி செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. சமயபுரம் அம்மன் கொடுத்த வாக்கால அதே மகனுக்கு அதே மகள் தான் திருமணம் நடக்கிறது. இங்கே தான் கர்மா வேலை செய்கிறது. அந்த பெண்ணுடைய தாய் வந்து சமயபுரத்தாளுடைய பக்தை, நானும் சமயபுரம் அம்மாவோட பக்தை. எங்கிருந்து எங்க முடிச்சு போட்டு அந்த அம்மன் இதை நடத்தி காட்டுறாங்க. அப்போ அங்கதான் கர்மா செய்கிறது. போன ஜென்மத்துடைய தொடர்பு விட்ட குறை தொட்ட குறை, இந்த ஜென்மத்தோட தொடர்பு உறவுகளுக்குள்ள யாரை செய்து கொள்ளலாம் என்ற முடிவு தெரியாமல் திகைக்கின்ற நேரத்துல அவர் இந்த ஜென்மத்துல அவர்களுடைய தெய்வ வழிபாடு அந்த பெண்ணிற்கு இந்த சமயபுரத்தாய் இந்த மகனை முடித்து வைக்கிறார். அங்கதான் கர்மா. நம்ம கர்மாவை மாற்ற முடியுமா? முடியும். திருமணம் க காலகட்டத்துல கண்டிப்பாக தயவு செய்து திருமணம் மட்டும் வெறும் பத்து பொருத்தம் மட்டும் தயவு செய்து செஞ்சிடாதீங்க. தெய்வ சார்ந்த குலதெய்வம் சார்ந்த பல விஷயங்கள்லாம் திருமணத்தை பொருத்தத்துல கவனிக்க வேண்டியதுக்கு அது அந்த தெய்வ உத்தரவோடு சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நம்ம கண்டிப்பா அந்த நிலைத்து நிற்கும். அங்க திருமணத்தின் போதுதான் நம்ம கர்மா எப்படி வேலை செய்யறது, அந்த குழந்தைகள் பிறக்கும் போதுதான் அந்த கர்மா வேலை செய்யறதுன்னு புரியும். இன்னும் கர்மா பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசியோட சுற்றுச்சூழல் அமைப்பு எல்லாமே, கோச்சார ரீதி எல்லாமே ஒவ்வொரு கர்மாவை உணர்த்துவது. அதனால தான் சூரிய கர்மா, சந்திர கர்மா, புதன் கர்மா, ஆஹ் வியா குரு கர்மா, சுக்கிரன் கர்மா, சனி கர்மா, ராகு கர்மா, கேது கர்மான்னு சொல்லி இப்போ என்னைக்குன்னா பல ஜோதிடர்கள் கர்மாவை ஒவ்வொரு கோள்களுக்கு பிரித்து பிரித்து சொல்றது காரணம் என்னன்னா, அதுதான் நம்மளுடைய கர்மாவை உறுதி செய்கின்ற ஒரு ஸ்கேனிங் ரிப்போர்ட்.
அப்படிதான் அந்த கர்மாவை மாற்ற முடியும்னா கண்டிப்பாக நம்மளுடைய நல்ல எண்ணம் செயல்பாட்டு மாறலாம். இது போன்ற தொடர்ந்த கர்மாவை பற்றிய பதிவுகளும், கர்மாவும் ஜோதிடத்துக்கு உண்டான இணைப்புகளும், ஆன்மீகத்தின் மூலமாக, பக்தியின் மூலமாக, நல்ல நெறி மூலமாக வாழ்வதன் மூலமாக, நல்ல சொல் செயல் மூலமாக நம்ம கர்மாவை மாற்ற முடிகின்ற அந்த அமைப்பை பற்றி பல விஷயங்களை ASTROWOMAN third EYE நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒரு நல்ல பதிவுகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஜோதிடம் தொடர்பான, ஆன்மீக தொடர்பான கர்மா தத்துவார்த்த பதிவுகள் வருகின்றன. ASTROWOMAN third EYE subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல விஷயமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவுடன் ASTROWOMAN third ஐக்கு ஆதிபராசக்தி நவகிரக அருளுடன் இன்று பல்லூர் பிரித்திங்கரா தேவியினுடைய சன்னதியின் மூலமாக உங்களை வரவேற்கிறேன். இங்கே பல்லூர் பிரித்திங்கரா கோயிலில் ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதற்கான அதிதேவதைகள், ஆதிபராசக்தியினுடைய அம்சம், அதற்கு அடுத்ததாக சித்தர்களுடைய அத்தனை சிற்பங்கள் எல்லாம் விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆ அபிஷேக ஆராதனையோடு உருவேற்றி இங்கே வைத்திருக்கிறார்கள். பல்லூர் பித்திரங்கா நாடி உங்களோட கோள்கள் சம்பந்தப்பட்ட, உங்களோட நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட, தசாபுக்திகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இங்கே இருக்கின்ற அர்ச்சனை செய்து அதன் மூலமாக அம்பிகையினுடைய அருள் பாதத்தை நாம் சரணடைந்து நம்முடைய கர்மாவை பல்லூர் பிரித்திங்கரா மூலமாக ஆதிபராசக்தி அன்னை மூலமாக மாற்றுவோம். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுடன், பக்தி பதிவுடன் ASTROWOMAN third ஐயில் ஜோதிட பாந்த தத்துவார்த்த விளக்கத்தை மற்றொரு ஸ்தலத்தில் சந்திப்போம். மீண்டும் வருவோம், இணைவோம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ஓம் சக்தி.